அசைத்து இசைத்தது வளைக்கரம்தான், இசைந்து இசைத்தது புது ஸ்வரம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் ஒரு குட்டியான அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் தான் வந்து நம்ம அறுவடை பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு கொத்தவரங்காய் செடி இருந்தது. அது ஹைப்ரிடாக என்னன்னு தெரியல, ஆளை விட ரொம்ப ஒரு பத்து அடி உயரத்துக்கே செம்மையாக வளர்ந்தது. ஆனால் பட் பார்த்தீங்கன்னா ஒரு காய் கூட வைக்கல. ஆனால் இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொஞ்சம் காய் வைக்கவே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு பத்து காய் கிட்ட நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், சூப்பராக இருந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு நாலு செடி இருந்தால் கூட நமக்கு ஒரு நாள் பொரியலுக்கு க சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வெண்டைக்காய் இருந்தால் அதையும் கட் பண்ணிவிட்டேன். அவரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ காய் கிட்ட வந்து அறுத்துட்டேன். அதாவது ஒரு நாலஞ்சு சேர்த்து சேர்த்து ஒரு கால் கிலோ காய் வந்தது. அதுக்கப்புறம் ஒரே இதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு காய் கிட்ட நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு மழை பெய்யறதுனால இப்போ தான் கொஞ்சம் காய் வந்து வச்சுருக்கு. நான் விதைக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு அவரைக்காய் விட்டுருந்தேன், அதையும் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ மீதி இருக்கிற காய் எல்லாமே நான் கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் இப்போ மழை சீசன்ன்றதுனால பார்த்திங்கன்னா பூ எல்லாமே கொட்டாமல் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் நான் வந்து தேமோ நீர் கரைசலும் கொடுத்தேன். அந்த வீடியோட லிங்க் வேணால் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் வைக்கிறேன், செக் பண்ணிக்கங்க எப்படி வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் வெத்தலை கொடியை வந்து அம்மா ஊர்லேருந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக துளுத்து வந்துடுச்சு. இந்த மழை டைமில் இந்த மாதிரி செடியெலாம் நீங்கள் வைங்க. ஏதாவது செடி புதுசாக நட போகிறீங்க அப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வைக்க போகிறீங்கன்னா இப்போ வச்சிங்கன்னா உங்களுக்கு சரியான டைமு. அதுக்கப்புறம் வந்து மல்பெரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இலையெல்லாம் பிச்சு போட்டதுக்கப்புறம் இப்போ தான் வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பிரண்டை அறுவடை தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சின்ன தொட்டில் தான் வச்சுருந்தோம். ரொம்ப ஒரு வருஷம் கிட்டமே நான் வந்து க கட் பண்ணுறதே இல்லை. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு சரியான இடம், அதாவது பார்த்திங்கன்னா அந்த ஓடிஎஸில் நாங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணும் போது இருந்த ஜன்னல் எடுத்து வாங்க வச்சோம். அப்போ தான் வந்து நல்லா படர்ந்து போய் செம்மையாக வந்துருக்கு பாருங்கள். ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு நானும் கட் பண்ண கட் பண்ண கட் பண்ணவே இல்லை. இப்போ அந்த வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா பிஞ்சியாகவும் இருந்தது. நான் துவையில வந்து இதுக்கு தனியாகவே வந்து கார்டன் டு கிச்சன் சொல்லிட்டு ஒரு வீடியோவில் போடுறேன். இந்த துவையல் எப்படி அரைக்கணும்னு சொல்லிட்டு செம்ம சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வீக்லி அப்படின்னா மந்த்லி ஒன்ஸாவது நீங்கள் இந்த பிரண்டை துவையல் எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், அவரைக்காய், அதுக்கப்புறம் ஒரே ஒரு வெண்டைக்காய், கொத்தவரங்காய், கொஞ்சம் பூ இருந்து அதையும் பறிச்சுட்டேன். பிரண்டை பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு சொல்லிட்டு கீழே கொண்டு வந்துட்டு கையோடு நான் வந்து பார்த்திங்கன்னா அதோட நார் எல்லாமே எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா துவையல் வீடியோ தான் வரும், கண்டிப்பாக பாருங்கள்.